Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 2-7-2024 ஆனி மாதம் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம். வியாபார சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடை ஒன்று நிவர்த்தி காணப்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள், துணை அல்லது துணைவியார், பெற்றோருடைய நீண்ட நாள் ஒரு கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு. வாகனத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றுவதற்கு சிறிது தடங்கல்கள் காணப்படுகிறது. அதனால் எந்த வார்த்தை கொடுப்பது முன்பாக யோசித்து கொடுப்பது நன்மை. தொழில் சார்ந்த விஷயம் தைரியமாக முன்னோக்கி சொல்லலாம். வெளியூர் பயணம், உள்ளூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலம் காணப்படும். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனம். வண்டி வாகனத்தில் சிறிது கவனமாக இருக்கக்கூடிய நாள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு இவ்விஷயத்தில் அது பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். வேற்றுமொழி மனிதர்களிடம் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். வாகனங்களில் பயணங்கள் சமயத்தில் சிலர் தேவையில்லாத உங்களிடத்தில் வாக்குவாதத்துக்கு வருவார்கள், எச்சரிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம், அனுகூலம் காணப்படும். பிள்ளைகள் வாழ்க்கையில் தடைப்பட்டிருந்த சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம் கடகத்துக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பெற்றோர் பெரியோருக்கு புது முயற்சி, புதிய விஷயம் அனுகூலம். உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்றம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். மேலதிகாரிகளோ முதலாளிகள் விஷயத்தில் காணப்பட்ட அந்த மன கஷ்டங்கள் எல்லாம் தீரும். சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டு செட்டில் ஆகிறது புத்திசாலித்தனமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். படிப்பு விஷயத்தில், தொழில் விஷயத்தில் ஏதாவது ஏற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு மதியம் 12:16 வரை சந்திராஷ்டம். அதே சமயம் தொழிலிலோ உத்தியோகத்திலோ அந்த சந்திராஷ்டம் எதிரொலிக்கவில்லை. உறவினர்கள் விஷயத்திலும் பிள்ளைகள் விஷயத்திலும் மட்டும் நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். உறவு முறையில் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிட்டு அதிலே உங்கள் கான்சன்ட்ரேஷனுக்கு இன்றைக்கி செலவிடக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும். வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. மதிய மணி 12:17 சந்திராஷ்டிரம் வருகிறது. அதே சமயம் பெரியோர்கள் விஷயத்தில் மனமிட்டு பேசுங்கள். உறவு முறையில் கண்டிப்பாக உங்களுடைய உதவி தேவைப்படக்கூடிய நாள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். கடல் கடந்த விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படுகிறது. லாபத்தின் அளவு பன்மடங்காக உயருது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள். தொழிலிலும் உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் குடும்பத்திலும் ஒன்று அடக்கி வாசிக்க வேண்டும். எல்லோரும் உங்களிடத்தில் தர்க்கம் செய்வதோ உங்களை குறை கூறுவதற்கு தயாராக இருப்பார்கள். அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுங்கள். முடிந்தால் மௌனம் விரதம் இருப்பது இன்று விருச்சகத்துக்கு நன்மை. குறிப்பாக குடும்ப விஷயத்தில் சிறிய ஒரு வார்த்தை, சிறிய அறிவுரை கூட உங்களுக்கு எதிர்மறையான விஷயத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தைரியம், தன்னம்பிக்கை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். படைப்பாளிகளுக்கு அனுகூலங்கள் காணப்படுகிறது. பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த நீண்ட நாள் கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். ஏற்றமும் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். வியாபாரத்தில் நிம்மதி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கண்டிப்பாக உங்களுடைய தலையீடு தேவைப்படுகிறது. அவர்களிடம் அதற்காக கோபப்பட்டு அதை கெடுத்து கொள்ளாதீர்கள். அவர்களுக்கு என்ன எதிர்பார்ப்போ அதை செய்து முடிப்பது தாயாக தந்தையாக இருந்து உங்களுடைய வேலை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். இரத்தபந்த உறவுகள். ஏற்கனவே தேக ஆரோக்கியத்தில் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் மறதியால் விடுவார்கள். அதில் அதிக கவனம். உறவினர் விஷயத்தில், நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக கவனம். தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் காணப்படலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் ஏற்றம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலங்கள் காணப்படும். திடீர் முயற்சிகள் பெரிய அளவு மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தொழிலில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி.